ஐயோ, என் பிள்ளை வேற அழுதுகிட்டே உள்ள போனா. அவளுக்கு என்னாச்சோ ஏதாச்சும் ஒன்றும் தெரியல. எல்லாம் இவள்களை சொல்லணும். வந்த பிள்ளைகிட்ட நாலு வார்த்தை நல்லதா பேசுவாளுகன்னு பார்த்தா இப்படி அவ மனசை உடச்சிட்டாளுங்க. என் பிள்ளைக்கு மட்டும் ஏதாவது ஆகட்டும், அப்புறம் அவள்களை உண்டு இல்லைன்னு பண்ணி விடுறேன். இடத்த கொடுத்தா மடத்தை பிடிக்கிற கதை இதுதான். கொஞ்சம் துளிர் விட்டா போதும், தலையில ஏறி உட்காந்துக்குவாளுங்க. ஏம்மா பையு, பைரவி. ஞம் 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 ஞம். எப்பா, என்னதான் இருந்தாலும் காலையில எழுந்திரிச்சோனே இப்படி சுட சுட பரோட்டாவும் குழம்பும் நம்ம வீட்டில் தான் கிடைக்கும். அங்கே போனால் காலையில எழுந்திரிச்சோனே காப்பியை போடு டீயை போடுன்னு உயிர் எடுக்காளுங்க. ஆயிரம் இருந்தாலும் அம்மா வீடு அம்மா வீடு தாயா. ஆனால் என்ன, பரோட்டாக்கு சால்னா வாங்காம கொஞ்சம் குடல் குழம்பு வாங்கியிருக்கலாம். இந்த அம்மாட்ட அடுத்த வாட்டி சொல்லி வைக்கணும், பரோட்டா வாங்கினா கூடவே குடல் குழம்பு வாங்குமான்னு. இதுக்கு தெரிய மாட்டேங்குது எதுக்கு எது காம்பினேஷன்னு. ஞம் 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 ஞம். பைரவி, ஒன்று கிடக்க ஒன்று எதுவும் பண்ணிக்காதடி. அடி, என்னடி நடக்குதுங்க? ஏம்மா, என்ன பார்த்தா என்ன டான்ஸ் ஆடுற மாதிரியே தெரியுது? நீ வாங்கி கொடுத்த பரோட்டாவை தான் சாப்பிட்டுக்கிட்டு கிடக்கேன். ஏடி, அங்க உன் அன்னிக்காரிகள்ட்ட சண்டை போட்டுட்டு அழுதுகிட்டு உள்ள வந்த, இங்க வந்து என்னன்னு பரோட்டா தின்னுட்டு இருக்க? நீ சோகத்துல கிடப்ப, உன்னை சமாதானப்படுத்தினா நான் வந்தேன். நீ என்னன்னா சிரிச்சுக்கிட்டு பரோட்டா தின்னுட்டு இருக்க? எம்மா, நமக்கு ஆயிரம் கடுப்பு இருக்குமா, அதெல்லாம் பரோட்டாட்ட காட்டலாமா? அது வேற இது வேற. அது மட்டும் இல்லாம உன் மருமகளுக்கு என்ன மட்டும் மதிக்காம இல்ல, உன்னையும் மதிக்கல. முதல்ல நீ கோவப்படு, அப்புறம் நான் கோவப்பட்டுமா வேணாமான்னு யோசிச்சுக்கிறேன். ஆமாண்டி, நீ சொல்றது சரிதான். வர வர அக்காளும் தங்கச்சியும் என்னமோ ஒன்றா பிறந்தவ கணக்கா ஒன்று மண்ணா தெரியாளுங்க. முதல்ல அவளுக்கு இடையில ஒரு பிரிவை உண்டாக்குனா நம்ம போல போட்ட முடியும். ஆ, அதை செய். முதல்ல உள்ள வேலையை விட்டுட்டு வேண்டாத வேலையெல்லாம் பார்த்துட்டு தெரிய. ஏமா, எங்கே போகிறாங்க ரெண்டு பேரும் கிளம்பி? பெரிய நீ ஒன்றும் சொல்லலை, சின்ன நீ ஒன்றும் சொல்லலை, ரெண்டு பேரும் வேக வேகமாக கிளம்பி போகிறாங்க. அதாண்டி எனக்கு ஒன்றும் புரியல. இரு இரு, நீ சாப்பிட்டுக்கிட்டே இரு. எங்கே போகிறாங்க என்ன ஏதுன்னு நான் போய் ஒரு இன்வெஸ்டிகேஷனை போட்டுட்டு வந்துடுறேன். ஆ, போயிட்டு வா போயிட்டு வா. அது வரைக்கும் நான் இந்த பரோட்டாவை சாப்பிட்றேன். ஞம் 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 ஞம். சரியான சோத்து முட்டை, கொஞ்சமாவது சூடு சொன்ன இருக்கா பாரு. அவளுக்கு அந்த கழுவு கழுவி ஊற்றிட்டு போனாலுங்க. இது எனக்கு என்னன்னு சோத்து தின்னு தெரியுது. ஏன் பண்ணாது? சரி, முதல்ல போய் அவளுக்கு எங்கன்னு பார்ப்போம். அலமேலு, நீ சிஐடியா மாற வேண்டிய நேரம் வந்துருச்சு. முதல்ல அவளுக்கு எங்கே போறாளுங்க என்ன பண்ணுறாங்கன்னு கண்டுபிடி. இவளுக்கு பண்ணுற எதுவும் வீட்டுக்கும் நல்லதில்லை, நாட்டுக்கும் நல்லதில்லை.
எக்கோ மல்லிகாக்கோ, சீக்கிரம் வாங்க. ஆத்தா வரேன்டி வரேன். எக்கோ வாங்க, நானா வந்துட்டேன் பாத்தீங்களா? இருங்கடி, சும்மா கடந்து கத்திக்கிட்டு. அடி ஒத்த ரோசா, ரொம்ப லேட் ஆயிடுச்சோ? ஏக்கா ஆமாக்கா, உங்களுக்கு எப்ப வர சொன்னா எப்ப வரீங்க? அது ஒண்ணுமில்லடி, கிளம்புற நேரத்துல என் நாத்தனார் வீட்டுக்கு வந்துருச்சு. அதுக்கு அதை செய்ய இதை செய்ய என் மாமியார் ஒரே இம்சை. அதை சமாளிச்சு வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிட்டு. ஐயய்யா, அப்ப கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா இன்னைக்கு நீ மல்லிகாக்காவை பார்க்கணுமே, சும்மா லெஃப்ட் ரைட் வாங்கிட்டு வந்துகிட்டே இருந்தாங்கன்னா பாத்துக்க. அப்படியா? நம்ப முடியலையே, பார்த்து என்னாலே நம்ப முடியலங்கிறேன். அப்புறம் நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன், பொறுத்தது போதும் பொங்கி எழுன்னு எழுந்துட்டேன். சும்மா துருவி துருவி எங்க போற ஏதோ போறேன்னு கேட்டுக்கிட்டே இருக்கேன் இந்த மாமியா கிழவி. அப்ப நீங்க வந்தது உங்க அத்தைக்கு தெரியாது அப்படிதானே? ஆமாம்டி தெரியாது. ஏன்க்கா பயந்து பயந்து வரணும்? ஆமா வேலைக்கு தான் போறேன்னு சொல்லிட்டு வர வேண்டியதானே.
ஆமாக்கா, தைரியமா சொல்லிட்டே வந்திருக்கலாம். அதுக்கு இல்லடி உமா, நம்ம தைரியமா சொல்லிட்டு வரலாம். இந்த கிழவியை பார்த்து எனக்கு ஒன்றும் பயம் இல்லை. நான் இன்னும் உங்க மாமா கிட்ட சொல்லலை பார்த்துக்க. அவர் வந்தானே பொறுமையா ஆறாமற சொன்னா அவர் புரிஞ்சுக்குவாரு. வந்தது வராதது இந்த கிழவி சொன்னுச்சுன்னு வையேன், தையத்தக்கா தையத்தக்கான்னு குதிப்பாரு. அப்புறம் பெரிய பிரச்சனை ஆகிவிடும். அதனால தான் நான் சொல்லலை. நான் பிறகு வீட்டில் போய் பொறுமையாக எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்குவேன். ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்கிறது நல்ல யோசனை தான். நம்ம கிழவி ஈர பேனாக்கி பேனை பெருமாள் ஆக்கி விடும். அதுக்கு தெரியாமல் இருக்கிறதே நல்லது தான். நீங்கள் முதல்ல மாமா கிட்ட சொல்லுங்க, பிறகு எல்லாருக்கும் சொல்லிக்கலாம். ஆ ஆமாம், அதுக்கு தான் நான் சொல்லலை. சரி சரி வாங்க போவோம். ஏற்கனவே இந்த சூப்பர் ரெண்டு பொம்பளை நம்ம வரலன்னு தையத்தக்கான்னு குதிப்பா. அவ இப்போ என்ன சொல்ல போறாளோ தெரியல. வாங்க வாங்க. ஆ போவோம் போ. ஏண்டி மதிய சாப்பாட்டுக்கு எத்தனை மணிக்கு விடுவாங்க? ஏன்க்கா 12:30 1 மணிக்கெல்லாம் விட்டுருவாங்க. சாப்பாடு கட்டி எடுத்துட்டு வந்துட்டீங்கல்ல? அதெல்லாம் ஆச்சு. இருந்தாலும் வீட்டுக்கு நாற்று வந்திருக்கு பத்தியா, அதான் ஒரு எட்டு கறி வாங்கிட்டு போய் வீட்டில் சமைச்சு வச்சுட்டு வந்துடலான்னு பார்க்கேன். ஒரு மணி நேரத்தில் வந்துடுவேன். ஏக்கா நீங்களாம் திருந்தவே மாட்டீங்களா? எம்பிடி தூரம் சொன்னாலும் இப்படியே பேசிக்கிட்டு இப்படியே இனிமேல் பேசிட்டு இருந்தீங்க நான் கடுப்பாய் போடுவேன்னு சொல்லிட்டேன். அந்த நாற்று நம்ம கிளம்புறப்ப என்ன வாய் பேசிச்சு, அதுக்கு நீங்கள் போய் இப்போ சமைச்சு கொடுக்கலன்னா ஒரு குறை, அப்படிதானே? விடுடி, சின்ன பிள்ளை செல்லமாக வளர்ந்த பிள்ளை அப்படி இப்படி தான் இருக்கும். நம்ம வீட்டில் பிறந்த பிள்ளை பத்தியா, அதெல்லாம் அப்படி சொல்லக்கூடாது. கேட்கறத செஞ்சு கொடுத்து அனுப்பினாதான் அது மனசும் வயிறும் நிறையும். இக்கா மதியத்தில் அதெல்லாம் நேரம் பத்தாதுக்கா, சாயங்காலம் வேணா கொஞ்சம் முன்னமே கிளம்பிக்கங்க. அப்படியா? சரி, மதியம் இருக்கிறத சாப்பிட்டுட்டு இருக்கட்டும். நான் போகிறப்ப நல்லா அவளுக்கு பிடிச்ச வெள்ளாட்டை கறியாக வாங்கிட்டு போய் குழம்பு வச்சு தரேன். ஏன் அதோட நிறுத்திட்டீங்க? அப்படியே கொஞ்சம் எடுத்து வாயில ஊட்டி விடுங்க. அப்பதான் நல்லா தின்னுட்டு தின்னுட்டு நம்மளோட வயிறு நல்லா இருக்கும். ஆ பேசுங்க பேசுங்க, இன்னும் நல்லா கதை பேசுங்க. ஐயோ மேடம் இல்லை, என்ன வேலை செய்யணும் எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு இருந்தேன். வந்ததே லேட்டு, இதில் எல்லாம் வெட்டி அரட்டை. இல்லைம்மா என்ன வேலை செய்யணும் எப்படி செய்யணும்னு கேட்டுட்டு இருந்தேன். நான் வேலைக்கு புதுசு பார்த்தீங்களா? ஓ மனசா நீ கூட்டிட்டு வந்த புதுசாக வர ரெண்டாள் இவங்க தானே? ஆமாம்மா பரிதா இவங்க தான். என்னது பரிதாவா? அதெல்லாம் வெளியில, இங்கே நீ என்ன மேடம்னு தான் கூப்பிடணும்னு சொல்லிட்டேன். புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்க முளைக்கணும் கனவா கண்டேன். எல்லாம் என் நேரம், கூப்பிட்டு தொலைவான். போன வாரம் நம்மளோட ஒன்று மண்ணா கொலாடியில் நின்று சண்டை போட்டுட்டு இருந்தவ இன்னைக்கு சூப்பரண்ட் ஆகிட்டு நம்மளை மேடம் கீடம்னு கூப்பிட சொல்கிறா. எல்லாம் தலையெழுத்து. ஆ சரிங்க மேடம். இன்னைக்கு இங்கே தான் வேலை, காயெல்லாம் அறுவடை பண்ணணும். நீங்களாம் சேர்ந்து இங்கே இருக்க கத்திரிக்காய் பூரா அறுவடை பண்ணிடணும், சரியா? ஆ சரிங்க மேடம், செஞ்சிடறோம். ஆ ஆ சீக்கிரம் ஆகட்டும். இப்படி வெட்டியாக நின்று உரண்டை எடுத்துட்டு அலையாதீங்க. கட கடன் வேலை நடக்கணும். இல்லை பாதி சம்பளம் தான் தருவேன்னு சொல்லிட்டேன். ஐயையோ இல்லை மேடம், நீங்கள் எல்லுன்னா நாங்கள் எண்ணெயாக நிற்போம். எல்லா வேலையும் சட்டு புட்டுன்னு முடிக்கும். ஆ செஞ்சா சரி.
ஏண்டி, இவ என்னடி இந்த மினுக்கு மினுக்கா? எல்லாம் பதவி கொடுக்க திமிரு. விடு விடு, இன்னைக்கு ஒரு நாள் தானே, நாளை விட நம்ம கூட நம்ம தெருல தானே வரணும். அப்ப நான் என்னென்ன ஏதுன்னு பேசிக்கிறேன். ஏண்டி, அவளை விடுங்கடி, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம்.
ம் ம். பரிமளா, சும்மாவே இருந்து இருந்து நமக்கு போர் அடிக்குது. யாராவது வந்தா வெட்டி கதை பேசலாம். இன்னைக்குன்னு பார்த்து யாரையும் காணுமே. எந்த குடும்பத்துலையாவது வில்லங்கம் பண்ணி உள்ளனா நமக்கு தூக்கம் வராது. இன்னைக்கு யார் குடும்பத்தில் என்ன வண்டெழுத்து உள்ளான்னு தெரியலையே. இவளுக்கு எங்கே போனாலுக்கு என்ன பண்ணுறாங்கன்னு ஒன்றும் தெரியலையே. இப்போ எங்கே போய் தேடுறதே இவள்களை? என்ன இந்த அலமேலு இங்கே வந்து நிற்க? அடியே அலமேலு, அலமேலு! அட பரிமளா, நீ என்ன உன் வீட்டை விட்டுட்டு இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்க? நான் அதை ரோட்டில் உட்காந்துட்டு தான் இருக்கேன். நீ எப்படி நடு ரோட்டில் வந்து நின்றுட்டு தெரிய? ஏன் உன் மருமக உன்னை வீட்டை விட்டு துரத்தி விட்டாலோ இப்படி கன்னத்தில் கையை வச்சுட்டு ரோட்டில் வந்து நிற்க? ஆ, துரத்து வாழ்க, துரத்து வாழ்க. அது என்ன அவளுக்கு வீடா? என் வீடு, நான் தான் அவள்களை துரத்தணும். சரி, அப்புறம் எதுக்கு வந்து நிற்க? அது ஒன்றுமில்ல பரிமளம், ஒரு முக்கியமான சோழி. என் மருமகளுக்கு ரெண்டு பேரையும் காணோம். எங்கேயோ வேக வேகமாக கிளம்புனாலுங்க, எங்கே ஏதுன்னு ஒன்றும் சொல்லலை. அதான் எங்கே போயிருப்பாளுகன்னு ஒன்றும் புரியாமல் நிற்கேன். அதுதானே, அவளுக்கு எங்கே போயிருக்காளுகன்னு எனக்கு தெரியுமே. நிசமாவா? ஆமாம், ஓ மருமக இருக்க ரெண்டு பேர், அந்த வனரோசா, அப்புறம் அந்த நெட்டையை ஒருத்தி இருப்பாளே, அவ எல்லாம் சேர்ந்து தான் போனாளுக. கூட்டா சேர்ந்து ஊர் சுற்றுறாளுகளோ? இல்லை இல்லை, அவளுக்கெல்லாம் சேர்ந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு போயிருக்காளுக. அடியே பரிமளம், எந்த இடம்னு சொல்லுடி, தெரியாமல் எனக்கு மண்டையே வெடிச்சிரும் போல இருக்கு. அதுக்கு கொஞ்சம் செலவாகும். நீ இப்போ சொல்லு, நான் பிறகு வீட்டில் இருந்து உனக்கு 500 ரூபா செலவு தாளா கொடுத்து விட்றேன். ஆ, அப்போ சரி, அப்போ சரி, நான் இப்பயே சொல்கிறேன். அது ஒன்றும் இல்லட்டி, 100 நாள் வேலையில் இன்றைக்கி கத்திரிக்காய் பறிக்கணுமா, அதுக்கு தான் உன் மருமகள் ரெண்டு பேரும் போயிருக்காளுக. என்னது, 100 நாள் வேலைக்கா? ஏன் மருமகளுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் போக மாட்டாளுக. என் பையனுக்கெல்லாம் அதெல்லாம் பிடிக்காது. நான் சொல்கிறதுல உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா என் கூட வந்து பாரு. இந்த பரிமளம் கண்ணுலேருந்து ஊரில் ஏதாவது தப்பிக்க முடியுமா? நீ என் கூட வா, நான் காட்டுறேன். இது சொல்கிறது உண்மையாக இருக்குமா? சேச்சே, இருக்காது இருக்காது. அப்படி மட்டும் இருந்துச்சு இன்னைக்கு வீட்டில் ஒரு சூப்பர் நிகழ்ச்சி இருக்கு.
அடியில செய்தி சொல்லி அவனியில் தேதி வச்சு மன்னவர் மன்னவர் தான் சொன்ன சொல்ல நெத்தியில குங்குமத்தை வச்சு ஏ மன்னவர் மன்னவர் தான்.
பாத்தியா, உன் மருமகளுக்கு என்ன அழகா பாட்டு பாடிக்கிட்டே வேலை பார்க்காளுங்கன்னு? பார்க்குறேன் பார்க்குறேன். இவங்க எதுக்கு இந்த வேலைக்கு வந்தாளுக? என் பையனுக்கு இதெல்லாம் பிடிக்காதே.
அக்கா, நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும். நீங்க இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் வர மாட்டீங்களே, என்ன திடீர்னு? அது ஒண்ணுமில்லடி, அக்காவோட தங்கச்சிக்கு ஏதோ வரன் பார்ப்பாங்க போல, அதான் கையில நாலு காசு இருந்தா உதவலாம்னு. ஆமா வசந்தி, நாலு காசு இருந்தா கொடுத்து உதவலாம்ல, அதுக்கு தான். நல்ல விஷயம் தான்க்கா, கொடுங்க கொடுங்க. ஆ.
பாத்தியா, உன் மருமகளுக்கு எம்பிட்டு நல்ல மனசு, ஆத்த வீட்டுக்கு உதவணும்னு கடந்து வெயில்ல வேலை பார்க்கா. கிழிச்சா. என் வீட்டு மானத்தை வாங்கிட்டு தெரியா, என் பையனுக்கு தெரியாம வந்து இங்கே வேலை பார்க்குறாள வேலை. இன்னைக்கு இருக்கு அவளுக்கு. ரெண்டுல ஒன்று தெரிஞ்சே ஆகணும். இன்னைக்கு இந்த சரசு யாருன்னு காட்டுறேன். தண்ணி கிடைச்சாலே பாயாசமா நினச்சி குடிக்கிறவ இந்த சரசு இன்னைக்கு பாயாசமே கிடைச்சிருக்கு, விட்டுவேனா நான்? இன்னைக்கு எங்கள் வீட்டில் கச்சேரி இருக்கு. ஐயையோ, இன்னைக்கு நம்மளால ஒரு குடும்பம் பிரச்சனையில மாட்டிக்கிச்சு.